மது போதையில் பணம் வசூல் செய்யும் காவலர் வீடியோ இணையத்தில் வைரல். சென்னை பெருவெள்ளத்தில் காவலர்கள் பணி பெருமைப்படும் விதமாக அமைந்தது. இதனால் காவல்துறையினருக்கு இணையத்தில் பாராட்டு குவிந்தது. ஆனால் காவல்துறையில் சில அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் செய்யும் தவறான செயல் பொதுமக்களை முகம் சுளிக்க செய்கிறது. அப்படியான சம்பவம் ஒன்று சிவகங்கையில் நடைபெற்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் பனங்காடி சாலையில் தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தாய் இல்லம் என்ற தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வசித்த மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது. அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் பாதுகாப்பு கேட்டுள்ளனர். மாற்றுத்திறனாளிகள் நலன் கருதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒரு காவலர் அங்கு பணியில் இருக்கும்படி உத்தரவிட்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் சிவகங்கை நகர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் செல்லமுத்து என்பவர் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் இரண்டு நாட்களாக பாதுகாப்பு பணியில் இருக்கும் செல்லமுத்து மது போதையில் பனங்காடி சாலையில் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளிடம் ரூபாய் ஐநூறு முதல் ஆயிரம் வரை பணம் வசூலித்ததாக சொல்லப்படுகிறது. பெண்களையும் விட்டு வைக்காமல் காவலர் சீருடையில் செல்லமுத்து தள்ளாடும் மது போதையில் பணம் வசூல் செய்துள்ளார். இதனால் அந்த வழியாக சென்ற பலரும் மனம் நொந்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் காவலரின் செல்லமுத்துவின் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாப்புக்காக வந்த காவலர் மது போதையில் ஒரு குற்றவாளி போல் நடந்துள்ளார். இவர் எப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதுகாப்பு அளிப்பார் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். சட்டத்தை பாதுகாக்கும் காவலரை வேலியை பயிரை மேய்ந்த கதையாய் மாறி சட்ட விரோதமாக செயல்பட்டது சிவகங்கை மக்களை அச்சமடைய செய்துள்ளது.
உங்கள் பேர் என்னண்ணே? கேட்டார் அவரு
சரக்கு போட்டு ஆயிரம் ரூபா கொடுங்க. இந்தாங்க எல்லாரும் இருக்காரு. என்னப்பா சொன்னார்?
எதுக்குண்ணே கேட்டார்? என்ன எப்படி இருக்கார் அவரு?
இதில் சா போதையில் இருக்கார். அதான் நான் டிஎஸ்பி அடிக்கிறேன், இது எஸ்பி இன்ஸ்பெக்டர் எஸ்பி இப்போ இது தலைவரசம் நான் இங்கே பாதுகாப்பு இருக்கிறேன், ரூபா ஆயிரம் ரூபா கொடுங்க, நீங்கள் கொடுத்துட்டு போங்க.
என்னண்ணே கேட்டார்? ஆ எது கேட்டார்?
ஆ எது கேட்டாலும் தெரியல.
எதுக்கு கேட்டாருண்ணே? ஆ உங்கள் பேருண்ணே?
ஆ என் பேர் கவர்மெண்ட் மானாமதுரை அருணாச்சி கணக்கு பிள்ளை.
எந்த ஊருண்ணே? எங்கேருந்து எங்கே போனீங்க?
நான் இப்போ பணம் வாங்க போனேன், கல் காசு வாங்க போனேன் கட்டடத்துக்கு இன்ஜினியர்கிட்ட.
சரி சரி. ஆ
இப்போ இந்த மாதிரி மறைச்ச நில்லுங்க, வண்டியை இது பணம் கொடுங்க ஆயிரம் ரூபா, ஏன் இது போடல, நான் இங்கே பாதுகாப்பு இருக்கேன்.
ஆ ம் ம் கேளுங்க, எதுக்கு ஆயிரரூவா கேட்டார்?
எதுக்கு சார் கேட்டீங்க சார்? சரியா, எதுக்கு கேட்டீங்க? இந்த எல்லாம் இந்த எல்லாரும் இருக்காங்க சார். இந்த பையன் இந்த எல்லாம் என்ன சார் சொன்னாப்ல? இந்தா ஆ ஆயிரம் ரூபா கேட்டார்ல.
இந்த
ஆ ஆயிரம் ரூபாய் என்கிட்ட கேட்டார். ஆ அப்படின்னு நினைச்சேன். வேண்டாம் அப்படின்னு சரி வந்து பார்த்தா கிட்ட வந்தால் சரக்கு போட்டிருக்காப்புல. ஆ ஆயிரம் ரூபா நீங்கள் கேட்கலாமா? இந்த என்னப்பா இந்த பசங்க கேட்கணும், எல்லாத்தையும் கேளுங்க. ஆயிரம் ரூபா கொடுத்து போங்க. அந்த இங்கே என்ன சார் சொன்னாப்புல? ஆ ஆயிரம் ரூபா கொடுத்து போங்க அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? ஆ நீங்கள் சரக்கு போட்டு இப்போ டியூட்டியில் போய் சரக்கு போட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா வர வண்டி எல்லாம் நீங்கள் மறைக்கலாம் நீங்கள். ஆ வாங்கி இப்போ பர்பஸ் போட்டிருக்காங்க எங்கண்ணே ஆயிரம் ரூபா கொடுங்க.
ம்.
ஏன் வாங்க முடியல? அந்த எல்லாரும் இருக்காங்க, எல்லாத்தையும் கேளுங்க.
சார் உங்களுக்கு ரூல்ஸ் இல்லையா சார்?
பசங்க பசங்க சொல்கிறாங்க.
சார் உங்களுக்கு ரூல்ஸ்லாம் கிடையாதா? ஹெல்மெட் எங்க உங்களுக்கு? நீங்கள் போலீஸ்னா உங்களுக்கு ரூல்ஸ் இல்லையா? உங்களுக்கு போடணும் sir. Drink and drive, helmet எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரூல்ஸ் போடணும்.
ஆமாம்,
யார் உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா? ஆ ஆ உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ drink and drive case book பண்ணணும், இல்லைன்னா ஹெல்மெட் புக் பண்ணணும்.
எல்லாருக்கும் தெரியும். அவங்க பசங்களை சொல்கிறாங்க சார். பசங்களை ஆயிரம் கேட்டார்.
நீங்கள் என்ன போகிற வரவெல்லாம் மறைச்சிட்டு என்னத்துக்கு அமௌண்ட் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
போலீஸ்னா போலீஸ் சார் நீங்கள் எப்படி நீங்கள் தண்ணி போட்டு நீங்கள் வந்து ஏன் வண்டியை பற்றி என்ன சார் சொன்னீங்க?
ஆ டியூட்டியை மறைச்சிக்கிட்டு டியூட்டியில் வந்து போதையை போட்டு நிற்கிறதே தப்பு
ஆ ஆயிரம் ரூபா கேட்குறீங்க, என்ன நீங்கள் போதை போட்டு? ஆ கேட்குறேன் என்ன இந்த எல்லாருக்கும் கேட்டாங்க கேட்குங்க பையனுங்க. சரக்கு போட்டுட்டு நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா கேட்டீங்க, என்னங்க அர்த்தம் அது?
சார். நீங்கள் வாங்க சார், சார் மெடிக்கல் காலேஜ் வாங்க, உங்களை வேணால் செக் பண்ணுவோம். உங்கள் இதில் பிளட்ல சரக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துடலாம்.
ஆ
வாங்க கிளம்புங்க சார், நான் சர்டிஃபிகேட் வாங்கி தரேன். வாங்க சார், கிளம்புங்க சார், வாங்க.
வாங்க போவோம், கூட்டி போங்க சார்.
எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போறீங்கல்ல, கிளம்புங்க வாங்க.
ஆ
வா ஏறுங்க, வாங்க வாங்க சார், வாங்க, பின்னாடி உட்காருங்க போவோம்
அதான் சரக்கு போட்டு இந்த பேப்பர்காரன் வந்தாங்க. சரக்கு போட்டு வண்டியை மறிச்சு தண்ணியை போட்டு ரோஸ் ரோஸ் நகரில் தான் அந்த பேப்பர் இந்த கம்பியை உங்க போய் எல்லாம் அடிச்சுட்டு இருக்காங்க.
சார். வாங்க முதல்ல நீங்கள் கிளம்புங்க வாங்க. உங்களை வாங்க, உங்களுக்கு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுவோம் வாங்க, கிளம்புங்க முதல்ல.
ஆயிரம் குடியா அப்படின்ட்டாப்புல. இப்போ கதிரிச்சு அடிக்க நினச்சி வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு பத்திர நிறுவனம் வந்துட்டாங்க.
இல்லை இல்லை முதல்ல வாங்க, நீங்கள் முதல்ல வாங்க, மெடிக்கல் காலேஜ் வாங்க வாங்க.
சார் சார்
நான் முதல்ல உங்களை வாங்க, முதல்ல செக் பண்ண வாங்க, நீங்கள் வாங்க.
ஓனு
ஆ யாரு?
மூணு
இல்லை
அது எல்லாம் இது பண்ணியாச்சு.
எல்லாத்தையும் மறைச்சு காசு வாங்கிட்டு.
ஆ.
குடிச்சாதான் அவரு இப்படி குடிச்சு ரசிச்சு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு வந்து கூட கேட்டாரு, அவர் வெளியே போயிட்டாரு.
ஆ.
வந்தோடனே ஒரு போலீஸ் கேட்டோடனே இப்படிலாம் குடிக்கலாமாப்பா வந்துட்டு ஒரு போலீஸ் கேட்டாரு. அதோட அதோட வந்துட்டாரு அவர்.
இப்போ என்ன பண்ணாரு?
எல்லாத்துட்டையும் காசு வாங்கிட்டு இருந்தார். ஒரு டாடா ஏசியை மறைச்சு ஆயிரம் ரூபா வாங்கிட்டாரு.
ஆ.
அப்புறம் போகிறவங்கள்ட்ட வாண்டு இந்த ஒரு அண்ணன் வந்து கேட்டு போனார், அவங்கள்ட்ட வாங்குறாரு. டெய்லி இந்த இங்கே வந்தால் உட்காந்துட்டா கேட்டோம்னா அந்த எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா பத்து பத்து வண்டியை மறைச்சி பத்து வண்டியோட நம்பரை எழுதுன்ட்டு சொல்லியிருக்காங்கன்ட்டு அந்த உட்காந்து உட்காந்து மறைச்சிக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆ. சரி.